Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vasu Simply Cooking. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் ரெண்டு விதமான சூப்பரான தீபாவளி பலகாரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப குறைவான டைம் தான் இதுக்கு தேவைப்படும். ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட் வச்சு எவ்வளோ சூப்பராக ரெண்டுமே மொறு மொறுன்னு செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க எல்லாருமே இந்த தீபாவளிக்கு இந்த ரெண்டு விதமான பலகாரம் செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம செலிப்ரேஷன் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் ஜல்லடை பிடிச்சி நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் வந்து அரிசி மாவு ஜல்லடை பிடிச்சாச்சு. இப்போ அதே கப்பில் வந்துட்டு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நம்ம ஜல்லடை பிடிச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவில் அதிகபட்சமாக கனம் கட்டிகள் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சா ஸ்பேச்சுலா இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜல்லடை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டுமே நான் வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஜல்லடை பிடிச்சியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அரிசி மாவும் கடலை மாவும் கட்டி இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்திக்கிறேன். இதுலேயே நான் வந்து கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கருப்பு எள்ளு சேர்த்திக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு அரை கரண்டி குழி கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்திக்கணும். எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும் கொஞ்சம், அப்போ தான் நல்லா நம்மளுக்கு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். எண்ணெய் சேர்த்தினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு முதலுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்குன்னு அப்புறமா நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் கை வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்க போகிறேன். நாம் சேர்த்துன எண்ணெய், உப்பு, மிளகாய் தூளெல்லாம் நல்லா மாவோடு ஒட்டி வர மாதிரி கையாலே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாக்கா கட்டி விழும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நல்லா ஒரு நைஸாக இந்த மாதிரி மாவு கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து நல்லா உருண்டை பிடிக்கணும் மாவு. இதுதான் கரெக்டாக இருக்குது மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு வந்துட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம புழிஞ்சி விடும்போது நல்லா வந்துட்டு கீழே வந்துட்டு நம்ம எந்த ஷேப்பில் விடுறோமோ அந்த ஷேப்பில் அழகாக புழிஞ்சி வரும். அதே பட்சத்தில் நம்ம கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், உங்களுக்கு புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கெட்டியாகவும் இல்லாத ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாத ஒரு மீடியான மீடியமான சாஃப்டான பதத்துக்கு நான் வந்து நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் நல்லா சாஃப்டான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவும் சேர்த்து சூப்பராக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். கையில் பிசையும் போது நல்லா இந்த மாதிரி இருக்கணும் சாஃப்டாக. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது வந்துட்டு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து முறுக்கு புளியும் இல்லையா, அது வந்து நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்துட்டு ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கான அச்சு வந்து இது. இது வந்துட்டு இந்த மாதிரி இதில் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்தினதுக்கு அப்புறமா இதில் வந்து சுற்றியும் எண்ணெய் தடவிக்கிறேன். எண்ணெய் தடவுறதுனால நம்மளுக்கு புழிஞ்சு விட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இதில் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தி கையால் இந்த மாதிரி எல்லா சைடிலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு பாதி மாவு எடுத்து நான் இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு அது உள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போ சேர்த்தினதுக்கு அப்புறமா இதோட மூடி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா அவ்வளோதான். இப்போ இது முறுக்கு புடிக்கிறதுக்கு வந்துட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடா ரெடி பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ ரெடியாக இருக்குது வாங்க. இப்போ எண்ணெய் வந்துட்டு கரெக்டான சூடாக இருக்கணும். நம்ம மாவை போட்டோம்னா அப்படியே மேலே எழுந்து வர அளவுக்கு சூடாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாக ஆனதுமே இதில் வந்து நம்ம பக்கோடாவை புழிஞ்சு விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இதுக்கு வந்து ஷேப்பெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எந்த ஷேப்பில் நீங்கள் கையில் புழிஞ்சு விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா இது ரெடியானதுக்கப்புறமா நம்ம கையால் உடச்சி தான் இதை நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அதனால இதுக்கு ஷேப் தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாம் புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கோங்க, அப்போ தான் இருக்கும். இதை நம்ம புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு கிளறவே கூடாது. அப்படி கிளறணும்னா இது வந்துட்டு எல்லாமே உடஞ்சி போய் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப சிரமமாக போயிடும். இப்போ இது வந்து பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது எல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. நல்ல ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ சூப்பராக கிறிஸ்பினஸ்ஸாக நம்மளோட ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே பக்குவத்தில் நம்ம எல்லா பக்கோடாவும் சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எனக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு எனக்கு இவ்வளோ ரிப்பன் பக்கோடா கிடச்சிருக்குது. சூப்பராக கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது. நான் செஞ்ச இதே மெத்தடில் செய்யுங்க. ரொம்ப ஈஸியான பலகாரம் இது. நீங்களே இந்த தீபாவளிக்கு இந்த பலகாரத்தை செஞ்சு ரொம்ப சூப்பராக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். நான் உடச்சி காமிக்கிறேன் ஒன்று எடுத்து பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் கிறிஸ்பியாக வரும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க, சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த பலகாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதே மாதிரி அது கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்க போது வாங்க, அதுவும் எப்படி செய்கிறதுன்னு அதுவும் ஒரு வீடியோவாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து முதல்ல இந்த மாதிரி நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்திக்கிறேன். ஓமம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த இது வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊறட்டும். அப்போ வந்துட்டு இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு மெயினான இன்க்ரீடியண்ட்டு. இப்போ இது ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது வந்து இந்த மாதிரி அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் கடலை மாவு சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். டோட்டலாகவே இதுக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு தான் எடுத்துக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம இன்க்ரீடியண்ட் அளக்குறோமோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கப்பை எடுத்து அளந்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு கடலை மாவு ஜலிச்சாச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு கப்பு சேர்த்திக்கிறேன் பாருங்கள். இந்த கப்பும் எடுத்து நம்ம ஜல்லடை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு அளவுக்கு கடலை மாவு ஜல்லடை பிடிச்சி எடுத்தாச்சு. அடுத்தது வந்துட்டு இதே கப்பில் நான் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன் பாருங்கள். அரிசி மாவு கூட கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஜல்லடை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பொருளும் நம்ம ஜல்லடை பிடிக்கும் போது நம்மளுக்கு பிசையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, இது ஓம பொடின்றதுனால கலருக்காக நான் அரை கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கிறேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்போ தான் பிசையும் போது வந்து நம்மளுக்கு க நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே யூஸ் பண்ணிங்களானாக்கா அது வந்து ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சிங்களானாக்கா அது வந்து நல்லா சாஃப்டாக ஆயிரும். அப்போ பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கையை வச்சுட்டு எல்லாமே நம்ம கலந்து வர மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கையை வச்சு நான் எல்லாமே பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து கையில் பிடிச்சோம்னா இந்த மாதிரி நல்லா புடி வரணும். இப்போ வந்துட்டு நம்ம ஓமம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அது வந்துட்டு நான் வந்து ஜ இந்த மாதிரி வடி போட்டு எடுத்துக்கிறோம். தண்ணி மட்டும்தான் இதுக்கு நம்மளுக்கு தேவை. இந்த மாதிரி நம்ம தண்ணியை வடி போட்டு எடுத்ததுக்கப்புறமா கையை வச்சு இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
நம்ம சாதாரணமாக எல்லா மா எல்லா பலகாரத்துக்குமே மாவு பிசையும் இல்லைங்களா, அதை விட இதுக்கு வந்துட்டு நிறைய சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு புளியும் போது வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஓமம் பொடி என்னாவே நல்லா வந்துட்டு மெலிசாக விடுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு மாவு வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா சாஃப்டான மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பிசையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், கையில் ஒட்டுற மாதிரி. அதே பட்சத்தில் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ மாவு இப்போ மாவு வந்துட்டு நம்மளுக்கு ஓமம் பொடி செய்யறதுக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம அச்சி போட்டு இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஓமம் பொடி செய்யறதுக்கு அச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன ஓல் இருக்கும். இதில் தான் நம்ம ஓமம் பொடியை ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பின் ரொம்ப சின்னதாக இருக்குல்ல ஹோலு, அதுதான் வந்துட்டு இதுக்குள்ளே நம்ம சேர்த்திக்க போகிறோம். சேர்த்தினதுக்கப்புறமா இதில் வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இதில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் புளியும் போது. இப்போ எல்லா எண்ணெயும் சேர்த்தியாச்சு. இப்போ ரெடி பண்ணியிருக்கிற மாவில் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்திக்கலாம் பாருங்கள். இதில் சேர்த்தினதுக்கப்புறமா மூடி வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஓமம் பொடியை புளிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம இதை புளிக்கிறது எப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும் பாருங்கள். நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருக்குது. இப்போ வந்து ஓமம் பொடி சுடுறதுக்கு ரெடியாக இருக்குது. வாங்க இதில் சுடுறது எப்படின்னு பார்த்துடலாம். கையில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த பலகாரம் செய்யறது இந்த பலகாரம் செய்யறதுக்கு கூட தாங்க நீங்கள் ஷேப்பெல்லாம் பார்க்கணுன்றது அவசியம் இல்லை. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் இந்த மாதிரி புழிஞ்சி விடலாம். அது வந்துட்டு நம்ம புழிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடியானதுக்கப்புறமா கூட எடுத்துகிட்டு அதை நம்ம பொடி பண்ண போகிறோம். அதனால எந்த விதமான ஷேப்பும் பார்க்க தேவையில்லை. இந்த மாதிரி புழிஞ்சி விட்டதுக்கப்புறமா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நீங்கள் இதை வெளியே எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிரும். நல்ல ஒரு கிறிஸ்பினஸோடு இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் பபுள்ஸ் இருக்குல்ல, இப்போ இதெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியான குறைவான டைமில் வந்துட்டு இது ரெடி ஆயிருங்க. சூப்பராக சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இது வந்து ஏன்னா நம்ம ரொம்ப மெலிசாக விடுறதுனால சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இது பாருங்கள், இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஒரு நிமிஷம் கூட அவளை புழிஞ்சு விட்டு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நல்லா பார்க்கும் போதே எவ்வளோ கிறிஸ்பினஸாக இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே தெரியுது. இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு அடுத்த வாட்டி நான் புழிஞ்சு விட்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி புழிஞ்சு விடும்போது மாவு எல்லாமே மேலே எழுந்து வரணும். அது வந்து மீடியமான பதத்தில் சூப்பராக எண்ணெய் காஞ்சி வந்திருக்கணும். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டோம்னா எவ்வளோ பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். அடுத்தது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு விதமான சூப்பரான பலகாரத்தை செஞ்சு பார்த்துட்டோம். அதில் வந்துட்டு பாருங்கள், எனக்கு வந்துட்டு நான் ரெண்டு கப்பளவு கடலை மாவு சேர்த்துன்னு எனக்கு இவ்வளோ ஓமம் பொடி வந்து மெரி ரெடியாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது. கையை வச்சு மேலே தொடும்போது ரொம்ப கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து கையை வச்சு நம்ம அப்படியே அழுத்தி விடலாம். இந்த மாதிரி உடச்சி விடும்போது தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கையை வச்சு நல்லா அழுத்தி விடலாம். அழுத்துனதுக்கப்புறமா ரொம்ப மெதுவாக அழுத்தி விடுங்க. இதை இப்போ அப்படியே நம்ம அழுத்தும் போது வந்துட்டு அப்படியே அது வந்து உடஞ்சி உடஞ்சி எகிறுது. அதனால் வந்து மெதுவாக அழுத்தம் கொடுத்து எல்லாமே நான் உடச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்துட்டு அதே எண்ணெயில் நான் பொரித்து எடுத்திருக்கேன். இது வந்து சும்மா ஒரு டச்சருக்காக மட்டும்தான், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், ஃப்ளேவராக, அதுக்காக தான். நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஓமம் பொடி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஒரு கிறிஸ்பினஸ்ஸாக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ ஒரு எல்லோஷாக கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெண்டு விதமான பலகாரமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு ரெண்டு விதமான பலகாரமும் இட்லி ரொ வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு கூட. ரொம்ப குறைவான டைமு தான் இதுக்கு எடுக்கும். நீங்களும் இந்த பலகாரத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை எக்ஸ்பீரியன்ஸோட ஃபீட்பேக்கும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணணும், என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான தீபாவளி பலகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த பலகாரத்தை செஞ்சு ரொம்ப தீபாவளியை அழகாக கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். Bye friends.